ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி வந்து ஈரலும் பீஃபும் கறி சேர்த்து இன்றைக்கி ஒரு மிளகு கிரேவி நல்லா டேஸ்டியாக இருக்கும். பிரியாணிக்கு சைடிஷாக செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு அரை கேஜி கறி எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை தக்காளி பழம், ஒரு பல்லாரி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு புதினா. இதுக்கு என்ன மசாலாலாம் சேர்த்துருக்கேன்னா, வத்தல் பொடி ஒன்றரை ஸ்பூனு, மிளகு அதே மாதிரி ஒன்றரை ஸ்பூனு, ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், அதேமாதிரி சின்ன சீரகம் சொல்லுவோம்ல அது ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன், இது வந்து வீட்டு மசாலா அது ஒரு ரெண்டு டீஸ்பூன், அப்புறம் தேவைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு கறி வேகிறதுக்கு தயிர். இவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஆல்ரெடி குக்கர் அடுப்பில் வச்சுட்டேன். வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ கழுவி வச்சுருந்த ஈரல் பீஃப் கறியை அதோடு சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போடுறோம். உப்பு போட்டு தயிர் ஊற்றி எல்லா பொடியும் போட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு இருபது இருபது நிமிஷம் வேக வச்சிங்கன்னா பீஃப் சுக்கா ரெடி ஆயிடும். எல்லா மசாலாவும் போட்டேன். அப்புறம் கொஞ்சோண்டு தயிர். தயிர் ஊற்றினா பீஃப் கறி வந்து சீக்கிரமாக வெந்துடும். எல்லா கறிக்குமே நம்ம தயிர் ஊற்றினா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். தயிர் ஊற்றி இப்போ ஒரு கிளறு கிளறிக்கிறேன். கிளறியாச்சு. இப்போ ஒரு ஒரு கா டம்ளர் தண்ணி வே விட்டு மல்லி இலை தூவி மூடி வச்சிட வேண்டியதுதான். மல்லி இலை தூவிட்டு இனி விசில் போடணும். விசில் என்ன வேண்டாம், ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சு குக் பண்ணிங்கன்னா நல்லா வெந்துடும் கறி. சரிங்களா? இதுதாங்க மட்டன் சாரி பீஃப் ஈரல் வறுவல். நல்லாயிருக்கும். சில ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.
ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சு, நான் விசில் எத்தனை விசில்லாம் எண்ண மாட்டேன், இருபது நிமிஷம் சிம்மில் வச்சு குக் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் திறந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். லைட்டாக தண்ணி நின்றுச்சுன்னா நம்ம தீயை கூட்டி வச்சு கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு கொண்டு வந்துட்டு ஒரு பவுலில் மாற்றி மல்லிகையில் தூவி இறக்குனிங்கன்னா என்னுடைய ஸ்டைலில் பீஃபு கிரேவி. பீஃபு பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பீஃப் வந்து ரொம்ப உடம்புக்கு வெயிட் போடுங்க, சரிங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.